ஒன்று கூடிய எதிரும் புதிரும் ட்ரெண்டாகும் அந்த போட்டோ. இன்டர்நெட்டை கதிகலங்க வைத்த simbu dhanush ஒன்று கூடிட்டாங்கயா ஒன்னு கூடிட்டாங்கயான்னு நேற்று இணையம் முழுவதும் பேச்சாக பரவியது dhanush மற்றும் simbuவின் சந்திப்பு தான். பொதுவாக தமிழ் சினிமாவில் காலம் காலமாக இரண்டு போட்டி நடிகர்களின் சண்டைகள் உச்சம் பெறும். எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், விஜய் அஜித் இவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த ரசிக சண்டை simbu dhanush ரசிகர்களின் சண்டைதான். அந்த நேரத்தில் simbu வாண்டடாகவே அவர் படங்களில் சவால் விடுவதாக அப்போது பேச்சுகள் எழுந்தது. அதை நாம் பார்த்திருப்போம். பாடல்களில் கூட simbu dhanushஐ வம்பிழுப்பார் என்று அப்போது கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் dhanush இதுக்கெல்லாம் எப்போதுமே அலட்டி கொண்டதில்லை. dhanushஇன் கல்யாணம் தான் இவர்களின் அப்போதைய சண்டைக்கு காரணம் என்று அப்போது ஒரு வதந்தியும் இருந்தது. நயன் simbu பிரேக்கப்புக்கு பிறகு உடனடியாக தனது யாரடி நீ மோகினி படத்தில் அவரை தனக்கு ஜோடியாக்கி simbuவை இப்படி வித்தியாசமாக ஏதாவது செய்து dhanush வெறுப்பேற்றுவார் என்றும் அப்போது சொல்வதுண்டு. ஆனால் காலப்போக்கில் இதெல்லாம் மறந்து இருவரும் நட்பு பாராட்ட ஆரம்பித்தார்கள். இன்று வரை simbuவின் பெஸ்ட் என்று சொல்லப்படும் விடிவி கூட dhanushக்கு சொல்லிய கதைதான் dhanush simbuவை தான் ரெஃபர் செய்தார் என்று ஒரு வரலாற்று வதந்தியும் உண்டு. என்ன மாதிரி ஆளுங்களை பார்த்தா உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ன்ற வசனமே dhanush simbuவை மனதில் வைத்து பேசியதுதான் என்று சொல்வார்கள். இப்படி ஒரு காலத்தில் சர்ச்சையோடு குடும்பம் நடத்திய simbu தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இயங்கிய dhanush மீது இன்று ஏகப்பட்ட விமர்சனங்கள் வலம் வருவதும் காலத்தின் கோலம் என்று பலர் பேசிக் கொள்கிறார்கள். இதை தாண்டி இருவரும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டதுதான் தற்போது டாக் ஆஃப் the town.